பேலட் என்ன இதில் ஒன்று கூட இல்லை. ஹலோ.
ஹலோ, சொல்லுமா.
அம்மா, நான் மேக்கப் போடுறதுக்கு வந்திருந்தேன்ல, பூஜா பேசுகிறேன்.
ஆ ஆ, சொல்லுமா.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேம்மா, சொல்லுங்கம்மா.
ஒன்றும் இல்லைம்மா, நான் இன்னைக்கு மேக்கப் போடும்போது ரூமில் என்னோட ஐஷோட பேலட் ஒன்று அங்கே விட்டுட்டேன். அது கொஞ்சம் இருக்கான்னு பார்த்து சொல்கிறீங்களா?
அம்மா, இல்லையேம்மா, இங்க எல்லா திங்ஸும் எடுத்துட்டு போயிட்டீங்களே, இங்க இல்லையேம்மா.
இல்லை இல்லைம்மா, நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். இப்போ தான் நான் செக் பண்ணி பார்க்கும்போது பவுச்சில் ஒரு பேலட் கூட கிடைக்கல.
அப்படியாம்மா? ஆனா இங்க எதுவும் இல்லையேம்மா, எல்லாம் நீட்டா இருக்கே.
ஐயோ இல்லைம்மா, நான் கட்டில் மேலே தான்மா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். அங்கே இருக்கும்மா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
அம்மா, இல்லம்மா, இது ஃபங்க்ஷன் வீடு. உங்க பொருளை நீங்க தான் பத்திரமா பாத்துக்கணும்.
ஐயோ, கொஞ்சம் இன்னொரு வாட்டி.
சரி சரி, வைக்கிறேம்மா.
ஹலோ அம்மா. இவ்வளோ காஸ்ட்லியான பேலட்டு திரும்ப இன்னொன்று வாங்கணுமா?